சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் வாராங்க, ஒருத்தர் சக்கராத்துல இருக்கிறார், சஹாபி. சல்மான் ரலியல்லாஹு கண்டாங்க மலக்க சக்கராத்துல, அந்த மனிதன் உயிர் எடுக்க வந்திருக்கிறார். சல்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, மலக்கே, இந்த மூமினோட மிருதுவா நடந்து கொள்ளும். உடனே நோயாளி பேசினாரு. இப்ப மலக்கு சொன்னார், நான் மூமினோட நல்லா தான் நடப்பேன்னு சொன்னார். சல்மான் ரலியல்லாஹு பேசினார். சகோதரர்களே, அந்த குவாலிட்டி எடுக்கணும் எங்கள்கிட்ட, அதுதான் தேவை. முந்திய காலத்துக்கும் எங்கட காலத்துக்கும் வித்தியாசம் அதுதான். அந்த குவாலிட்டி எடுக்கிறதுக்கு என்ன செய்யும்? எங்கட வீட்டுக்குள்ள மலக்கு வரணுமெண்டா எங்கட வீட்டில மக்ரிபுக்கு பிறகும் சுபகுக்கு பிறகும் குர்ஆன் ஓதும். மக்ரிபுக்கு பிறகும் சுபகுக்கு பிறகும் என்ன ஓதணும்? படம் பார்க்கிற வீட்டுக்கு மலக்கு வர மாட்டாங்களா? படம் பார்த்து பாருங்க, மலக்கு வாராங்களான்னு பாருங்க. இல்ல நாங்க ஜொலி பண்ணத்தான் வந்திருக்கோம் கனடாக்கு, ஜொலி பண்ணுங்க, நீங்க ஜொலி பண்ணுங்கப்பா, உங்களுக்கு இருக்கு மலக்கு எல்லாம். ஜொலிங்கிறது என்ன? ஹலாலானதெல்லாம் ஜொலி தான். ஹலால அனுபவிங்க எல்லாத்தையும். நாங்க முஸ்லீம், நாங்க மூமின், ரத்தம் மூமின் ரத்தம் எங்கட. உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆன் ஓதுறாங்க. வீட்டு வீட்டு என்ன செய்யறாங்க? குர்ஆன் ஓதுறாங்க. உசைத் இப்னு ஹுதைர் மதீனாவில் நடக்குது. அப்படியே பாக்குறாங்க, மேல இருந்து மேகம் மாறி வந்துட்டு இருந்த குதிரை எல்லாம் தடமாறுது. நபிகிட்ட ஓடுறாங்க, யார் சொல்லலாம் என்ன இது? சொன்னாங்க, நீங்க ஓதுறத்தை கேட்க மலக்குகள் வந்திருக்கிறாங்க வீட்டுக்கு. மலக்குகள் வீட்டை வந்தாங்க உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுல. சகோதரர்களே, வீடுகளுக்கு எடுக்கணும் மலக்குகளை. அதுக்கு என்ன செய்யணும்? உருவம் இருக்கப்படாது. அதுக்கு என்ன செய்யணும்? நாய் வச்சிருக்கப்படாது. அதுக்கு என்ன செய்யணும்? குர்ஆன் ஓதும். குர்ஆனை கேட்க அல்லாஹ் மலக்குகள் அனுப்புறான். சகோதரர்களே, எதற்கும் நாங்க பயப்பட தேவையில்லை. எங்க வீடு எதற்கு நாங்க பயப்பட தேவையில்லை. இந்த மேல சொன்ன மூன்று துவா, அபூ மிஅலக் ரலியல்லாஹுடைய துவா, ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹுடைய துவா, இர்பாத் பின் சாரியா ரலியல்லாஹுடைய துவா, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட துவா, நாலு துவா. இதெல்லாம் மலக்குகள் உதவிக்கு இறக்கின துவாக்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, வாழ்க்கையில மலக்குகளை நாங்க ஏற்றுக்கொண்டோ ஏற்றுக்கொள்ளலையோ, ஆனா ஆரம்பத்தை சொன்னதை போல சக்கராத்ல மலக்குகளை கண்டே ஆகும். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஹம்பலா ரலியல்லாஹு அன்ஹு கேள்விப்பட்டிருப்பீங்க. இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சக்கராத் அடைகிறார். தோழர்கள்ட்ட சொன்னாங்க, இந்த சக்கராத்ல மலக்கு என்னோட வந்து முசாஃபா செஞ்சார், நான் மௌத்தானா சொல்லுங்க, உயிரோடு இருந்தா சொல்றாரு. மலக்குகள் வருவாங்களா? வரப்போறாங்க. டாக்டர் இருக்கலாம், பக்கத்துல மனைவி இருக்கலாம், எல்லாம் போவாங்க. ஆனா மலக்குகள் எங்கோடு இருப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்குரியவர்களாக நாங்க மாறணும், அதுதான் தேவை.
சகோதரர்களே, எங்களோட உயிரை எடுக்கிறதுக்கு வார மலக்கு எங்களை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லுவோம், அதுதான் சந்தோஷம். உயிரெடுக்க வார மலக்கு கெட்ட உடம்பில் இருந்த கெட்ட ரூகை வெளியே வாழ்ந்து சொல்லிடப்பட ஒரு நாள். அந்த சிந்தனை இல்லாம வாழ்ந்துடக்கூடாது. நல்ல உடம்பில் இருந்த நல்ல ரூகை வெளியே வா, அதோட எங்களை சந்தோஷம் ஆரம்பம். எவ்வளவு பிரச்சனையில வாழ்ற உலகத்துல கடன், தொல்லை, நோய் எல்லாம் முடியும். மலக்க கண்டா அஸ்ஸலாமு அலைக்கும் மலக்கு சொன்னா அதோட அல்ஹம்துலில்லாஹ். ஹஸ்ரத் ஹம்தலா ரலியல்லாஹு அன்ஹு உஹதுல ஷஹீத் ஆயிட்டாங்க. ஹம்தலா ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணம் முடிச்சிருந்த யாரு? அப்துல்லா பின் உபை இப்னு சலூலுடைய மகள் ஜமீலாவ. உஹத் யுத்தம் நடக்குது, அன்றுதான் கல்யாணம் முடிச்சவங்க. ஜுனுபோட போயிட்டாங்க, ஷஹீத் ஆயிட்டாங்க, குளிக்கல. நபியவங்க காட்டினாங்க, பாருங்க ஹந்தலாட தலையிலிருந்து தண்ணி ஓடுது, தண்ணி கொட்டுது. இப்ப நபியவங்க சொன்னாங்க, மலக்குகள் ஹந்தலாவை குளிப்பாட்டுறாங்க. யார் குளிப்பாட்டுறாங்க? மலக்குகள் ஹந்தலா ரலியல்லாஹு குளிப்பாட்டினாங்க. ரெண்டாவது சகோதரர்களை, மதீனாவில் ஒருத்தர் இருந்தார், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் மலக்குகள் குளிப்பாட்டினாங்க. குளிப்பாட்டுவாங்க வந்து இன்ஷா அல்லாஹ். அடுத்தது சகோதரர்களே, எங்கட ஜனாசாவை எடுத்துட்டு போவாங்களே, அப்ப வந்துருவாங்க. இது எங்களுக்கு தேவையான நேரம், எங்களை கூட்டாளி வரமாட்டான் சில நேரம். ஸ்ரீலங்கால மனைவி, இந்தியால மனைவி எல்லாம் கபருக்கு வாரது இல்லையே. கனடால புதிய ஒரு பழக்கம், பெண்களும் கபருக்கு வாரது. எத்தனையோ புதிய விஷயங்கள் இல்லாமல் ஆக்கணும். என்ன செய்ய, ரெண்டு மூணு மௌலை மாறி இருந்து ஒன்றும் செய்யல. ஆயிரம் பேர்னா பத்து மௌலை மாறி இருக்கணும் கனடால. சமூகத்துக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்க சொல்ல. ஒவ்வொரு ஜும்மாக்கள் அஞ்சு நிமிஷம் ஜும்மா, பத்து நிமிஷம் ஜும்மால எல்லாம் விளங்கப்படுத்தி இயலாது. நேரம் எடுத்து கேட்டதானே எவ்வளவு விஷயம் படிக்க இருக்கிறாங்க. எங்களோட மனைவி வரமாட்டாள், புள்ள வரமாட்டா, ஆனா மையத்தை கொண்டு போகும் பொழுது மலக்கள் வந்துருவாங்க. உஹதுடைய யுத்தத்துல அப்துல்லா பின் ஹராம் ஜாபிர் ரலியல்லாஹு வாப்பா ஷஹீத் ஆயிட்டார். ஒன்பது பிள்ளைகள் ஜாபிர் அப்துல்லா பின் ஹராமுக்கு. மகன் என்று அழுகிறார் ஜாபிர், வாப்பா மௌத்தே, ஒன்பது எட்டு பிள்ளைகளுக்கு நான் தானே பார்க்கணும், பெண் பிள்ளை அழுகிறார். நபி அவங்க சொன்னாங்க, பாருங்க அப்துல்லாட ஜனாசாவை மலக்குகள் அப்படியே சூளாக எடுத்துட்டு போயிட்டார். ரெண்டாவது சகோதரர்களே, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுல எல்லா சஹாபாக்களும் பார்த்தாங்க. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹுடைய ஜனாசாவை தோல்ல வச்சா நிக்குது இல்ல, எல்லாரும் செருப்பும் பிஞ்சிட்டு பக்கீக்கு கொண்டு வரணும், தோல் தோள்கள்ல அப்படியே மாறுது மையத். நபி அவங்க சொன்னாங்க, எழுபதினாயிரம் மலக்குகள் இறங்கி இருக்கிறாங்க சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு ஜனாசாவை கொண்டு போறது. எத்தனை ஆயிரம்? இன்றைக்கு நாங்க சந்தோஷப்படுறோம், எங்கட மையத்துக்கு ஆயிரம் பேர் வந்தாங்க, காய் ஜனாசாக்கு நூறு பெட்டிசை கொடுத்துட்டே சந்தோஷப்படுறோம். இருநூறு டீ ஊத்தினது, ஆயிரம் டீ ஊத்தினது, ஆயிரம் டீயை விடுங்க, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹுடைய ஜனாசாவை தூக்கி செல்ல எழுபதினாயிரம் மலக்குகள்.
கபரை வெட்டினவர் சொல்றார், அபூ சயீதுல் குத்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் கபரை வெட்டினேன், அந்த கபருக்குள்ளிருந்து கஸ்தூரி வாடை வந்து. நீங்க மதீனாக்கு போனீங்கடா பக்கீல போய் பாருங்க, முன்னால சாத் பின் முஆத் ரலியல்லாஹு கபர், பின்னால அபூ சயீதுல் குத்ர் ரலியல்லாஹு கபர் இப்பயும் இருக்கு. கண்ணியமிக்க சகோதரர்களே, நாங்கள் முஃமின்கள், எதற்கும் அஞ்ச தேவையில்லை. வாழும் பொழுது எங்களோட வீடுகளுக்குள் மலக்குகளை இறக்கக்கூடிய அந்த தன்மையை உருவாக்கி கொள்ளும். எங்களோட பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்கும். எங்களோட மனைவி மக்கள் இந்த குவாலிட்டி எடுத்துட்டாங்க, மலக்குகளுடைய கனெக்ஷன் துவா மூலம், ஓதல் மூலம், இபாதத்துகள் மூலம் உலகத்தில் இந்த முஸ்லிம் சமூகம் எதற்கும் அஞ்ச வேண்டிய தேவையில்லை. நேர வாழலாம், சொர்க்கம் வரை சந்தோஷமாக போகலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உயர்ந்த பாக்கியத்தை அடையும் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. நல்ல ரஹ்மத்துடைய மலக்குடைய தொடர்பை அல்லாஹ் எங்களுக்கு தருவானாக.